குறைகள் நிறைந்தவன் நானன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றே. குறைகள் நிறைந்தவன் நானன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். கருவில் இருந்து உன்னை தெரிந்தவன் நான், கருவில் இருந்து உன்னை தெரிந்தவன் நான், பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள் நம்முடைய குறைவுகளை எல்லாம் அகற்றுகிற ஆண்டவராக, நம்மை நிறைவாக்கி அவருடைய சிந்தையை முழுமையாய் தரித்து கொண்டவர்களாக நம்மை அவர் பலப்படுத்துவாராக, மாற்றுவாராக. அவருடைய பாதத்திலே அமர்ந்திருப்போம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்திலே மலை மறும மறுரூப மலையிலிருந்து ஆண்டவர் இறங்கிய பொழுது நடந்த சம்பவத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். அதிலே ஆண்டவர் தம்முடைய சீடர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து கடி கடிந்து கொள்கிறார். எதுவரைக்கும் விசுவாசமற்ற ஒரு சந்ததியாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்லி அவர்கள் குறைகளை சுட்டி காட்டுகிற காட்டுகிற ஆண்டவராய் காணப்படுகிறார். அதை குறித்து இன்னும் நம்ம தெளிவாக வாசிக்கணும்னா, மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்திலே அதே சம்பவங்களை மார்க்கு மிக தெளிவாக பதிந்து வைத்திருக்கிறார். எப்பவுமே சுருக்கமாக எழுதுகிற மார்க்கு வந்து இந்த சம்பவத்தை ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருக்கிறார். அதனால் சில காரியங்கள் அந்த மார்க்குடைய பதிவுகளிலிருந்து நாம் இந்த நிகழ்வை தியானித்தோம்னா நமக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். என்ன பண்ணுறாங்க, ஒரு இளைஞன் ஆவியினாலே அழைக்க அலைக்கழிக்கப்படுகிறான். அலைக்கழிக்கப்பட்டு நுரை தள்ளி கீழே விழுகிறான், ரொம்ப சிரமப்படுறான்னு சொல்லி அவங்க அப்பா வந்து ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு. அதோடு நிப்பாட்டியிருந்தால் பரவாயில்ல, நான் உங்களுடைய சீடர்கள்ட்ட சொன்னேன், அவர்களால் இவன் இந்த ஆவியை, பிசாசின் ஆவியை விரட்ட முடியாதபடி, விடுதலை கொடுக்க முடியாதபடி போயிடுச்சு, நீங்கள் தான் எப்படியாவது உதவி செஞ்சணுன்னு ஆண்டவர் முதலாவது சீடரிடத்தில் உள்ள குறை என்னன்னு கண்டுபிடிக்கிறார்னா அவிசுவாசம். அவிசுவாசத்தை நீங்கள் உடையவர்களாக இருந்தீங்கன்னா அற்புதங்களை செய்வதற்கு உங்களுடைய வல்லமையை பெற்றிருந்தாலும் அது தடையாக இருக்கும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறவர். அதற்கப்புறம் அந்த சீடர்கள் தான் என்ன கேட்குறாங்க, இப்போ வீட்டுக்கு வந்துடுறாங்க.
வீட்டுக்கு வந்த உடனே சீடர்கள் கேட்குறாங்க. அந்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், வீட்டில் அவர் பிரவேசித்த பொழுது அவருடைய சீசர்கள் அந்த ஆவியை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று அவரிடத்தில் தனித்து கேட்டார்கள். மொத்தமாக கேட்டோம்னா சங்கடமாக போயிடும், அதனால் தனித்து கேட்டார்கள். அதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து செய்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது அந்த பிசாசானவனை துரத்தி விட்டு அந்த அந்த இளைஞனிடத்தில் காணப்பட்ட பிசாசானவனை துரத்தி விட்ட ஆண்டவர் இன்னொரு கட்டளையும் கொடுக்கிறார். அந்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்திலே, ஆவியே இவனை விட்டு புறப்பட்டு போன்னு சொல்லி அதட்டினவர் இன்னொரு கட்டளையை கொடுக்கிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இனி இவனுக்குள் போகாதே அப்படின்னு ஒரு நிரந்தர விடுதலை கொடுக்கிற ஆண்டவர். அநேக நேரங்களிலே விடுதலை பெறுகிறோம், திரும்பி வீழ்ந்து போகிறோம். ஆனால் ஆண்டவர் இங்கு அந்த இளைஞனுக்கு கொடுக்கிற ஒரு அறிவுரை பார்த்தீங்கன்னா, அந்த அவனிடத்திலிருந்து அசுத்தாவி வெளியேற்றி விட்டு அந்த ஆவிக்கு கட்டளை எடுக்கிறார், இனி இவனுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிரந்தரமான ஒரு விடுதலை தருகிற ஆண்டவர் நமக்கும் தருவார். நாம் என்ன செய்யணும்? முதலாவது சீடரிடத்தில் காணப்படுகிற குறைபாடு என்னென்னா, அவிசுவாசத்தை அவர் சொல்லிட்டார். மீண்டும் அவங்க கேட்குறாங்க, ஏன் இந்த அசுத்தாவியை நாங்கள் விரட்ட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில், இவ்வகை பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாதுன்னு சொல்கிறார். அப்போ மொத ஆண்டவ சீடரிடத்தில் இருந்த குறைபாடு வந்து அவிசுவாசம் சொல்லிட்டு இப்போ இன்னொரு இரண்டு குறைபாடுகளை சொல்கிறாரு. Lack of prayer and lack of fasting. முதல்ல லேக் ஆஃப் ஃபெய்த்து பார்த்தோம். இப்போ இரு கூடுதலாக ரெண்டு காரிய குறைபாடுகளை சொல்கிறார். என்னென்னா, அவங்ககிட்ட ஜெப குறைவு இருந்துச்சு. யார்கிட்ட? இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீடரிடத்தில் ஜெப குறைவு இருந்துச்சு. அப்புறம் உபவாசித்து ஜெபிக்கின்ற அந்த செயல்பாடும் குறைபாடு குறைபட்டிருந்துச்சு. ஜெபிக்கும் பொழுது ம ஜெபிக்கிறது மட்டுமல்ல, உபவாசி உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்பதையும் அந்த குறைகளை நீங்கள் நீக்கி போடுங்கன்னு சொல்லி மூன்று குறைகளை சுட்டி காட்டுகிறார். ஒன்று, அவிசுவாசத்தை நீக்கி போடுங்க, ஜெபி ஜெபமில்லாத காரியங்களை நீக்கி போடுங்க, உபவாசமில்லாத ஜெபத்தை நீக்கி போட்டுவிட்டு நீங்கள் விசுவாசமாக இருங்கிற ஜெபம் பண்ணுங்க, உபவாசித்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் மற்றவர்களை எளிதில் நான் குறை சொல்லி விடுகிறேன், ஆனால் என்னிடத்தில் உள்ள குறையை நீக்குவதற்கு அநேக நேரங்களிலே தடுமாறுகிறேன். இன்றைக்கு ஆண்டவரே, நீர் சுட்டி காண்பித்த அவிசுவாசத்தை நான் அகற்றி போட்டு விசுவாசத்தில் பலப்படவும், ஜெப குறைவுகளை சரி செய்யவும் உபவாசித்து ஜெபிக்கிற ஜெபங்களையும் அதிகரிக்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன் மூலமாக அசுத்த ஆவி எங்களுக்குள்ளே உண்டு பண்ணுகின்ற தடைகள், கொண்டு வருகிற உலகத்தின் காரியங்கள், இவற்றிலிருந்து தப்பித்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் சொல்லி ஜெபத்தோடு கூட இந்த நாளை துவக்குவோம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு ஆண்டவர் சரியான பாதையிலே நம்மை நடத்துவாராக. ஆமேன்.